நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆடல் அரசி அபிநய சுந்தரி தாமரை முட்டு தஞ்சாவூர் சிட்டு.
அப்படி ஆ ஓஹோ எவ்வளவு துட்டு?
என் சம்பளமே எனக்கு தெரியல, பையில வைக்கிறதோடு சரி, என்ன முடியல, நான் அதெல்லாம் எண்ணி பார்க்கறது இல்ல.
அந்த அளவுக்கு என்ன முடியலையா? ஆஹா
எதிர்பார்த்து ஏமாந்து போறதை விட கொடுக்கறத வாங்கி பையில வச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ
ஏன்னா நேற்று ஆடி வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளி.
ஆமா, கடைசி வெள்ளி.
ஆனா வண்டி அவ்வளவா நேற்று போகல, வண்டி போகல.
உங்க வண்டி போகலையா சங்கத்துக்கு?
இல்லப்பா, வெறும் பதினஞ்சு பார்ட்டி தான் போனுச்சு. ஆனா எனக்கு நாடகம் இல்லை.
ம் ம் ஏன் என்னன்னு?
ஏன்? கடவுளுக்கு தெரியும் தம்பிக்கு இன்னைக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு.
ஓஹோ,
அதனால எதை பத்தி நான் வந்து எதிர்பார்க்கறது இல்லை.
நினைப்பா நல்லது.
ஆண்டவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அவர் தடுக்க நினைக்கிறது யாராலும் கொடுக்க முடியாது.
ம்
எது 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 நடக்குமோ அது அது சரியா நடக்கும்னு நிறைஞ்ச மனசோட போயிட்டே இருக்கணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப எங்க பார்த்தாலும் அட்டாக்கு அட்டாக்கு அட்டாக்குங்கிறாங்க.
ஆ
இந்த உலகத்துல அட்டாக்கு வராதால யார் இருக்கா தெரியுமா?
யாரு?
ரெண்டே பேர் தான்.
அது யாரு?
ஒன்னு பைத்தியக்காரன், இன்னொன்னு நரிக்குறவர். ரெண்டு பேருக்குமே அட்டாக் வராது. அது என்ன காரணம் தெரியுமா?
எதனால அப்படி?
என்ன தெரியுமா? இந்த பைத்தியக்காரன் என்னவா நினைக்கிறானோ அது மாதிரியே தன்னைத்தானே மறந்து நினைச்சுக்குவான். இந்த நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகணும்னு நினைச்சவங்களே அவனே ஜனாதிபதி மாதிரி பேசுவான், பிரதமர்னா அவனே பிரதமர் மாதிரி, சிஎம்னா அவனே சிஎம் மாதிரி அவனே பேசிக்குவான். அதனால அவனுக்கு அட்டாக் வராது. ரெண்டாவது நரிக்குறவர்களுக்கு அட்டாக் வரான்னு சொன்னே அவங்களும் மனசை ஒருநிலைப்படுத்தி வச்சுக்குவாங்க.
ஏன் அப்படி?
இங்கிருந்து காக்காய் அடிக்க போவாங்க, காக்கை அடிச்சு பறந்துருச்சுன்னு வைங்க, அப்ப சந்தோஷமா சொல்லுவாங்க, ஒரு ஆட்டு காக்கா பறந்து ஓடி போச்சுடா அப்படின்னு கை தட்டி சிரிப்பாங்க. அதே காக்கா அடிபட்டு கீழே விழுந்துச்சுன்னு வைங்களேன், அப்பவும் சந்தோஷமா ஒரே ஆட்டு காக்கா பொத்து விழுந்துச்சுடா அப்படின்னு அப்பவும் சந்தோஷப்படுவாங்க. காரணம், எது நடந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் மனசை ஒரு நாளை படுத்தணும்னா கண்டிப்பா இருதய துடிப்புன்னு சொல்லக்கூடிய அட்டாக்கு யாருக்குமே வராது. அவர் என்னைக்கும் ஒரே மாதிரி நினைக்கணும்.
ஆ
சிறந்த முறையில ஆடல் அரசு அவரே சுந்தரி தாமரை முட்டு தஞ்சாவூர் சிட்டு முந்தா நாள் வாங்கினார் தாளக்காரர் அந்த பிள்ளைங்க திட்டு இந்த தாளக்காரர்ல கிட்டப்பா இவர கௌதம் அவர்கள் டான்ஸ் கதை
இந்த தாளக்காரா அதானே? கொஞ்சி கொஞ்சி வாராளே குறுக்கு பேட்டை சிங்காரி. கொஞ்சி கொஞ்சி வாராளே குறுக்கு பேட்டை சிங்காரி, மாமல மாமல என்றாலே என் மருமாறி மல்கோவா கிளி போல வந்தாளே. மாமல விக்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரும் என்ன கண்ணம்மா இங்க என்னைய கட்டிக்க சம்மதமா?
எல்லாருக்கும் சொல்லியாச்சு. அடுத்து வர வேண்டிய ஆளுங்க டேத்து விட்டுட்டே இருக்கணுமா இல்லையா? ஆத்தாமா.